நாற்பது ஆண்டுகளாக குடி தண்ணீருக்கு ஏங்கும் என் தட்டக்கல் மொடக்கு கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த நாகோஜனஹள்ளி பேரூராட்சிக்கு உட்பட்ட எட்டாவது வார்டில் உள்ள என் தட்டக்கல் கிராமத்தில் மொடக்கு என்னும் பகுதியில் நாற்பத்திரண்டு குடியிருப்பு வீடுகள் உள்ளது. இப்பகுதியில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பேரூராட்சி நிர்வாகம் மூலம் குடி தண்ணீர் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள மக்கள் அதே பகுதியில் உள்ள அல்லிமுத்து என்பவரின் விவசாய கிணற்றில் இருந்து குடி தண்ணீர் எடுத்து அதை தற்போது வரை பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது அல்லிமுத்து விவசாய கிணற்றில் போதிய அளவு தண்ணீர் இல்லாததால் அவர் விவசாயம் செய்ய முடியாமலும் அப்பகுதியில் உள்ளவர்களுக்கு குடி தண்ணீர் விநியோகிக்க முடியாமலும் தவித்து வருகிறார். இதனால் அப்பகுதி மக்கள் தண்ணீர் விலைக்கு வாங்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் நாகோஜனஹள்ளி பேரூராட்சி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக தெரிவித்தனர். அப்பகுதி மக்களின் குடி தண்ணீர் தேவையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கின்றனர். இதுகுறித்து அதே பகுதியைச் சேர்ந்த மீனா ஐம்பது என்பவர் கூறுகையில், நான் பிறந்து வளர்ந்த காலத்திலிருந்தே இப்பகுதியில் குடி தண்ணீர் பிரச்சனை இருந்து வருகிறது. ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி உங்கள் தேவையான குடி தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பதாக கூறி ஓட்டுகளை பெற்றுச் செல்கின்றனர். ஆனால் இதுநாள் வரை இப்பகுதியில் உள்ள குடி தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க யாரும் முன்வரவில்லை. தற்போதைய திமுக அரசு இதை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு குடி தண்ணீர் வழங்க முன் வர வேண்டுமென கண்ணீர் மல்க கோரிக்கை விடுவதாக தெரிவித்தார்.
நாகரசம்பட்டி பஞ்சாயத்து. என் பேர் தேன்மொழி. என் தட்டக்கல் அடுத்த மொடக்குன்ற கிராமத்தில் நாங்கள் வசித்து வரோங்க சார். எங்களுக்கு வந்து ஒரு விவசாய கிணத்துல தான் நாங்கள் தண்ணிக்கு போகணும். இப்போ ஐம்பது வருஷம் ஆண்டு காலமாக எனக்கு கல்யாணம் ஆகிட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சி வருஷம் ஆகும் அவங்க இருந்தோம். இந்த தண்ணி வசதியை இவங்க செஞ்சு கொடுக்க கிடையாது. ஒவ்வொருத்தரும் போய் ஒரு குடம் தண்ணிக்கு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் வேறு வேலை என்ன வேலையை செய்ய முடியும்? குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும். எங்களுக்கும் ஆடு மாடு எல்லாம் இருக்குது, அதையும் பார்க்கணும். ஏதோ ஒரு திருக்குறள் கூட வரும், வானின்றி அமையாது நீரின்றி அமையாது உ- உலகு அப்படின்னு சொல்லிட்டு. நீர் எவ்வளவு அவசியம் சார் நம்மளுக்கு. தண்ணி இல்லைன்னா எதுவுமே இல்லை. அது மாதிரி வேற ஒருத்தர் கிணத்துக்கால தான் நாங்கள் தண்ணிக்கு போகிறோங்க. அவங்க விவசாயத்துக்கு பாய்ச்சிக்கின்னு மீதி விட்ட தண்ணியை தான் எடுத்துன்னு வரோங்க. ரெண்டு ஆட்சிலையும் மாற்றி மாற்றி வந்து ஓட்டு கேட்குறாங்களே தவிர எங்களுக்கு.